Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Chinnaiya வந்து நேற்று வந்து நான் தான் தலைவர், வழிகட்டி நீங்க செயல்படுவீங்கன்னு சொல்லி ஒரு தெரிவிச்சிருக்காரு.
நீங்க நீக்கப்பட்ட நிர்வாகிகள்லாம் அவர் வந்து மீண்டும் வந்து அந்த தேர்ந்தெடுத்துக்கிறாரு. நான் தொடர்ந்து தான் அதிகாரம் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பொதுக்குழுவாக தேர்வு செய்யப்பட்ட தலைவருக்கு தான் அதிகாரம்னு சொல்றாங்க. நீ என்ன நீக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது. கட்சியிலிருந்து பொறுப்பு போடுறது நீக்கிறது எல்லாமே தலைவருக்கு தான் அதிகாரம்னு சொல்றாங்க. பாமகவுடைய சட்ட விதிகள் என்ன சொல்லுது?
சட்ட விதிகளை பார்க்கவே இல்லை நான். பார்த்துட்டு நாளைக்கு சொல்லிட்டுமா?
இல்ல, நீங்க நீக்கிற அடுத்த 10வது நிமிடம் வந்து புதிய நியமனம் வழங்கப்படுது. அதுக்கு
இது பற்றியெல்லாம் அல்ல, இதெல்லாம் தேவையில்லாம ஒவ்வொரு குடும்பத்திலேயும் அல்லது ஒரு கட்சியிலேயும் ஒவ்வொரு நாட்டிலேயும் நடக்கிற செயல்கள் தான். அதனால் இதை ஒன்றும் பெருசுப்படுத்திக்காதீங்க. நாங்களும் அதை ஒன்றும் பெருசுபடுத்திக்கல.
மகளிர் மாநாட்டில் அன்புமணி கலந்து கொள்வார்.
அதாவது எல்லாருக்கும் அழைப்பு விடுறோம், எல்லாரும் அழைப்பு விடுறோம், எல்லாரும் கலந்துக்கலாம். யாரையும் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்வதில்லை, சொல்லப்போவதும் இல்லை.
சார், அந்த உறுப்பினர் கார்டெல்லாம் கொடுக்குறாருங்க சார் டாக்டர் அன்புமணி சார். உங்க படத்தை போட்டு தான் கொடுத்துருக்காரு, கொடுக்குறாரு உங்க படத்தை போட்டு. அது நீங்க உங்க அனுமதி இருக்கா இல்லை அவரே போடுறாரா?
இதை பற்றி இன்னொரு தடவை பெரிய நான் என் வழக்கமாக நம்ம வியாழக்கிழமை கூடுவோம்ல, அந்த வியாழக்கிழமை கூடி விவாதிப்போமே.
சமூக ஊடக பேரவையுடைய ஆலோசனை கூட்டத்துல வந்து நீங்க பேசும்போது அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர் ஆக்குவோம்னு பேசியிருக்கீங்க. அடுத்த நாளே சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கீங்க. இதுல சில முரண்பாடுகள் தெரியுதையா? இது
இதில் ஒன்றும் முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியல. அதாவது நீங்கள் ஏதாவது வாயை கிளையில இருப்பீங்க, நான் எதாவது சொல்லியிருப்பேன்.
ஏதாவது ஐயா, உங்களை பின்புலத்திலிருந்து சிலர் இயக்குவதாலாம் சிலர் வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
என்னை யாரையும் கேட்க முடியாது. நான் 46 வருஷம் 95,000 கிராமங்கள். எத்தனை கிராமங்கள்? 95,000 கிராமங்களுக்கு நான் கும்மிடிப்பூண்டியிலேருந்து குமரிமுனை வரைக்கும் இந்த கிழக்க மேற்க எல்லாம் பயணிச்சவன். 46 வருஷமாக பயணிக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்போடு, ஊடகங்களுடைய ஒத்துழைப்போடு. எந்த மாவட்டத்துக்கு போனாலும் முதல்ல காலையில் பத்திரிகையாளர் சந்திப்பேன். அவர்களோடு 12 மணிக்கு நானும் சேர்ந்து விருந்து சாப்பிடுவேன். நான் வைக்கிற விருந்தில் அவங்க கலந்துக்குவாங்க, நானும் அவங்களோடு உட்கார்ந்து சாப்பிடுவேன். இப்படியெல்லாம் 46 வருஷம் சொல்லியிருக்கேன். 95,000 கிராமங்களுக்கு பயணம் பண்ணியிருக்கேன். அதனால் இன்னும் எத்தனை வருஷம் நான் பயணம் பண்ணணும்னு எனக்கே தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நீங்க
ஏன்னா உங்களுடைய வாழ்த்துக்களோடு தொடர்ந்து நான் பயணம் செய்வேன். வெற்றி பயணமாக அது அமையும்.
ஐயா, நீங்க நீக்குகின்ற அதிகாரம் வந்து உங்களுக்கு இல்ல, கட்சி நிர்வாகிகளை நீக்குகின்ற அதிகாரம் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு சின்னையா சொல்லியிருக்காரு.
நீங்க மாவட்ட செயலாளர்
அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
நான் எனக்கு எப்படி பார்க்கறதுன்னு போகிறோம், பின்னால் தான் வியாழக்கிழமை தான் சந்திக்க போகிறோங்க.
சார், திலகபாமா நீக்குவது போல சார் அன்புமணி நீக்குவீங்களா சார் கட்சியிலிருந்து? திலகபாமா நீக்குவது போன்று அன்புமணி நீக்குவீங்களா கட்சியிலிருந்து?
இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகள்லாம் கேட்காதீங்க, புரியுதா? திலகபாமா நிற்கிறது நீக்கிட்டு ஒரு சிறுபான்மைகள் தான் அந்த பொறுப்புக்கு ஆரம்பத்திலிருந்து போட்டிருக்கோம். ஒரு சிறுபான்மையாக இருக்கணும், அதாவது முஸ்லீமாக இருக்கலாம் இல்லை கிறிஸ்டியனாக இருக்கணும், அப்படிதான் இது வரைக்கும் இருந்தது. இது இந்த பெண்மணி இடையில இப்போ போட்டோம். ஆனால் மறுபடியும் ஒரு முஸ்லீம் மன்சூர், ஒரு முஸ்லீம் போட்டிருக்கோம். திருப்பூரை சார்ந்தவர் பொருளாளராக போட்டிருக்கோம். அவர் முதல்ல ஏற்கனவே 7 வருஷம் பொருளாளராக இருந்தவர் தான். முதல் முதல்ல இந்த கட்சி தொடங்கிய போது முன்னாள் அமைச்சர் பொன்னுசாமி அவர்கள், முன்னாள் பெட்ரோலியம் துறை அமைச்சர் பொன்னுசாமி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். இன்றைக்கு வந்திருக்கார், என்னை பார்க்க வந்திருக்கிறாரு. அந்த காலத்திலிருந்து ஒரு சிறுபான்மைக்கு அந்த பொருளாளர் பொறுப்பு கொடுத்தோம்.
ஐயோ
இப்போ இடையில இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது.
சரி, அங்கேயே கொடுங்க அவர்கிட்ட.
அதனால இப்போ அதை சரி பண்ணிட்டோம். சரி பண்ணி ஒரு முஸ்லீமுக்கு மன்சூர் திருப்பூரை சேர்ந்த ஒரு முஸ்லீம் சிறுபான்மைக்கு அதை கொடுத்துருக்குறோம்.
அதே செல்லாதுன்னு சொல்லியிருக்காரு ஐயா சின்னரையா.
சொல்லும் சொல்லாது, சொல்லாது சொல்லும், சொல்லும் சொல்லாது, திரும்பி திரும்பி பிரச்சனை வேண்டியிருக்கோம்.
நேத்துல இருந்து தான் எனக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, நேத்துல இருந்து எனக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, இனிமேல் தான் நான் சுதந்திரமாக செயல்பட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி வந்து நிர்வாகிகிட்ட பேசி வர்றாரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அது சுதந்திரமாக செயல்படுவது, சுதந்திரமாக எண்ணுவது, இதெல்லாம் ஒவ்வொரு மனிதனுடைய அல்லது அவர் சார்ந்த அமைப்புடைய கடமை. அது அவர் சொன்னார்னா அவருடைய சொன்னது அவருடைய கருத்தை நீங்க எடுத்துக்கங்களேன்.